வணக்கம். லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கு வியா வியாழவார கவி குடும்பசுற்றிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி. வணக்கம் நடாமுகன் அவர்களே, வாணிமுகன் அவர்களே, கவி நெஞ்சம் கொண்ட கவி ஆளர்கள், திறனாய திறனாய்வாளர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு எனது கவி வண்ண நிலவே வருவாயே, வண்ண நிலவே வருவாயே. இருளுக்குள் ஒளியானாய் இசை பாடும் நிலவானாய், இருளுக்குள் ஒளியானாய் இசை பாடும் நிலவானாய், கடலுக்குள் உன் முகமும் கவினுரு அழகானதே, கடலுக்குள் உன் முகமும் கவினுரு அழகானதே. நிலவே நீயும் நீங்காத காவியமே, புலவி வரும் கவிதைக்கு புகழ் விளங்கும் வெண்ணிலாவே. துள்ளியாடும் மனமும் பள்ளி கொள்ள வருவாய், துள்ளியாடும் மனமும் பள்ளி கொள்ள வருவாய். பருவம் வந்தே நீயும் பூத்து நின்றாய் பொழுதில், பருவம் வந்தே நீயும் பூத்து நின்றாய் பொழுதில். வைகை பெருமழகும் பெருமையுடன் நிற்கவே, வைகை பெருமழகும் பெருமையுடன் நிற்கவே, பசுமை கொண்ட இடமும் உன் நிலையில் இயந்ததே, பசுமை கொண்ட இடமும் உன் அழகில் இயந்ததே. வெறுமையின்றி வானம் நட்சத்திரத்தை காட்டவும் வெண் புரவி போன்றே முகில்கள் கூட்டம் போடும், வெண் புரவி போன்றே முகில்கள் கூட்டம் போடும். மயிலும் எழுந்து ஆடும், குயிலும் கூவி பாடும், மின்மினிகள் கூட ஒளியேந்தி ஓடும். கலக்கம் தெளிய நீயும் கருணையுடன் வருவாயே, விழித்து பார்க்க நீயுமோ விரைந்தோடி வருவாயே, விழித்து பார்க்க நீயுமோ விரைந்து ஓடி வருவாயே. நன்றி, வணக்கம்.